நீ சப்போர்ட்டா?
என்ன போல ஏ தாங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்து.
ஏய்! மேல கீழ யோ, மேல கீழ கைய வைக்கல வேலை இங்க வேண்டாம் தெரிஞ்சுக்க.
ஏ ஓ ரிச்சா ராடு தெரிச்சு போ பாத்துக்க.
தப்பா டான்ஸ் ஆடு பேர் தெரிஞ்சுக்க.
இங்க வார் சாந்தி அமுக்கனே பூந்தியா போயிரு.
என்ன என்ன தங்கராசு பேரு மட்டும் தங்கராசு தான் பத்தாது.
என்ன என்ன தங்கராஜ முடிச்சு தொங்க போறியா?
ஆமாக்கு இங்க பாரு, கசக்கி புள்ளிஞ்சு நசுக்கி எடுத்துட்டு தெரிஞ்சுக்க.
என்ன அந்த நசுக்கு சாறு வரத உன் வாயில விட்டுக்க, புழு புழுன்னு இருக்கு.
உடனே நாயிட்ட கூட ஊத்து.
பொம்பளை மாதிரி பேசி பழகு.
ஆமா மாதிரி பேசுனியே தங்கராசு.
சாந்தி உன்கிட்ட வச்சுக்கிறார, இழுத்து பிடிச்சு லிப்ட் லிப்ட் கிஸ் அடிச்சிருவேன் பாத்துக்க.
என்கிட்ட நீ வச்சுக்காத, என்ன செத்துருவ அதோட நீ எத செத்துருவ, அத சொன்ன செத்துருவ.
நான் மே உதட்ட சொல்லல
உயிர் மேல ஆசை இருக்கா உனக்கு?
பாப்பா. என்ன உயிரெல்லாம் வயிறு போயிட்டு போமா முதல்ல.
ஒழுங்கா வந்த வழி வந்து ஓடி போயிரு. போயா தெரியா
ஏ சரிதான் போடி, சரிதான் வாடி என் பொண்டாட்டி.
போட. அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? என்ன எது மேல ஏறு என்னமோ ஏறுற மாதிரி ஏறுற நீங்க?
நான் என் பொண்டாட்டி விளக்க மாத்தா கொண்டு அடிச்சாலே சும்மா நிப்பேன், நீ என்ன அடிச்சிட்டு போ.
என்ன கார்த்திகை மாசத்துல என்னமோ ஏறுமா அது மாதிரி ஏறிட்டு வர்ற நீங்க?
கார்த்திகை மாசம் நாய் தான் கிடக்கு.
முன்ன முன்ன பொம்பளை பாத்திருக்கியா இல்லையா நீங்க?
நான் பொம்பளைய பார்த்திருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு இவ்வளவு க்ளோஸ் அப்ல பார்த்தது இல்ல.
அப்புறம் இந்த ஏத்த ஏறுற? ஓ, அதான் தம்பி ரொம்ப இதா இருக்காப்ல.
நல்லா இருக்கு. தம்பி ரொம்ப வேகமா தான் இருக்கான். நீ மட்டும் ஊன்னு சொல்லு.
என்ன
கல் மீது உளி விழுந்தால் அது சிற்பம். சாந்தி, உன் மீது நான் விழுந்தேன் உடனே நீ கற்பம்.
என்ன
நீ கர்ப்பம்.
ஏய், அதுக்கு வேற ஆள பருப்பு ஒண்ணு மாதிரி எத்தனை பேரை பார்த்து சதா போகணும் தெரியும்.
யாரு அப்படி பேசாத.
தம்பி ஹலோ ஹலோ சொல்லுதுல,
சித்தால கள்ளி விறகடிக்க போனாலாம்.
என்னது?
உன்ன மாதிரி எத்தனையோ பேரை பார்த்தேன், நீ சொன்ன மாதிரி கர்ப்பம்னு சொன்னாங்க. ஒண்ணு ஒண்ணு அங்கே.
அது முடியாது தெரியும், வரவன் செத்துருவேன், எனக்கு தெரியாதா? இங்க வார் சாந்தி, அன்பே நீ ஒரு தேன் அருவி, உன் பாவாடைய நான் உருவி, உள்ள இருக்குது ஒரு கருவி, அத உன்கிட்ட நான் சொருகி உனக்கு பிறக்கும் ஒரு பிறவி.
என்ன? ஐயோ, உருவி துவைச்சு தரங்கிறியா? ஏய் ஏய், don't touch me.
அன்பே லட்டு, என் ஆட்சி அவிச்ச புட்டு, என் அகத்து கீரை கட்டு, என் காஞ்சிபுரத்து பட்டு, நான் கழுவாத தட்டு, சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூங்கொத்து,
என் என் பாசத்துக்கு ஏத்த என் பணியாரமே.
ஹலோ என் சாரப்பாம்பு நுழைய போகும் உன் புத்து, உன் பருப்ப கரைய போகும் என் மத்து, நீ ஓகே சொன்னா ஓத்தா தாண்டி எனக்கு அத்தை, நான்
யாரு?
ஆஹா,
நாலு குத்து குத்த, ஐயோ ஐயோன்னு கத்த, அதோட நோத்தா நீ செத்த.
கண்ணன் கரெக்டா.
யோ, இதுக்கு முன்னாடி என்ன இதுக்கு முன்னாடி ஸ்வீட் கடையில எதுவும் வேலை பார்த்துக்கிருந்தியா?
சாம்பார்ல போடுறது பீன்ஸ், எனக்கு தேவை சாந்தி டான்ஸ்.
யாரு
அப்புறம் என்ன?
ஆ
அதுக்காக சொல்லிருக்கான், சித்தார கள்ளி விறகடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தால குத்துருச்சான். அந்த மாதிரி கதை இருக்கு ஓங்கதை.
இந்த ரோட்டுல வச்சா மோட்டார் வண்டி, சைக்கிள் வண்டி, அவங்க கிட்ட உள்ள ஓடி மொட்டை குண்டி.
ஆஹா,
வெக்கங்கட்ட தச்சக்கிட்ட போனாலும் சத்தேடி செரா தூள் தர்றேன் நானும்.
தரித்திரியம் பிடிச்சவ தண்ணிக்கு போனாலா இந்த தண்ணி பாம்பு வாத்து போட்டு தற்கொலை பண்ணி செத்து போச்சான்.
ஆ. ஐயோ.
காக்கா கருன்னுச்சா இந்த தங்கராசு போட்டிருக்காப்புல ஜட்டி அது என் பிருன்னுச்சாமுல.
ஆ.
ஊரே வெள்ளத்துல ஓச்சான்.
ஐயோ
அடே சூர்யா, ஊரே வெள்ளத்துல ஓச்சான்.
ஏய். ஊரே வெள்ளத்துல போச்சா?
இந்த சக்கரத்தை மட்டும் உக்காந்து உல வந்துட்டு இருந்தான்.
ஏய்.
வெத்தலை கிடக்கா கிண்ணியில. ஏங்க உங்களை ஆடுரோட்டுக்கார வெத்தலை கிடக்கா கிண்ணியில போட்டு துப்புங்க ஐயாடு
என்னங்க? ஆ. சுத்தமான இடத்துலயா?
சுருக்கு பையில என்னடா.
நல்ல வேலைக்கு.
ஊருக்குள்ள ஒருத்தன் காக்கா பிடிக்க போனானா, இவன் பார்த்ததுலே ஒரே ஒரு காக்கா அண்டம் காக்காவான்.
ஆ. நல்லா இருந்திருக்குமே.
ஐயோ
அந்த அண்டம் காக்காய்க்கு மண்டை வருஷம் வந்திருக்க டான்ஸுக்கு.
ஆனா ஏய் ஏய்.
முழுங்க முழுங்க. கோயில கிடக்கா மத்தியில,
ஆ, என்னது என்னது?
கோயில கிடக்கா மத்தியில.
சரி.
ஏங்க அது இவருக்கு தெரியும் வாசிக்கிற வெத்தலை போடுறாரு.
ஆ, பெட்டிக்கார
கோயில கிடக்கா மத்தியில போட்டு துப்புங்க ஐயோ போஸ்ட் ஆபீஸ்ல என்னன்னா.
சரி. ஓஹோ,
அப்படியா? இந்த சாந்தி சாந்தின்னு ஒரு சக்கலத்து பம்மாத்துக்காரி பணியார வைக்க போல.
என்ன மூணு சாந்தியா? ஓ சரி.
நான் சொல்ற கதையை மட்டும் கேள்வி சூர்யா.
பணியாரம்.
இந்த சாந்தி சாந்தின்றவளுக்கு
ஆ
சரி.
அறுக்கவே தெரியாதான்.
ஆ
இவ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஐம்பது அருகாமனைய அடுக்கி வச்சுட்டு, சூர்யா நான் அதை புடிச்சு அறுப்பனா இதை புடிச்சு.
பண்ணு. ஆ ஓய்.
அரைப்பனா அதை புடிச்சு அரைப்பனா.
ஏங்க மிருதாங்கார இந்த கதை கேட்டீங்களா? சாமி கிடக்கா சந்தியில இந்த மாதிரி பூசாரி கேட்டாரா புல்லட்டு.
அப்படியா? எச்சு சோத்துக்கு வழி இல்லாத சிரிக்கி is LIC building போய் என்ன வள வளம்னு கட்டுச்சான்.
ஆ
ஓஹோ,
அங்கேயும் இங்கேயும் தாவுதா குரங்கு, நீ மொத மேடை விட்டு இறங்கு.
ஆ
அப்படியா? நாட்டரசன் கோட்டையில நாலு பேரு நொட்டையில
நாட்டரசன் கோட்டையில
நாட்டரசன் கேடா ஆசை.
நாட்டரசன் கோட்டை நடுவுல பெரிய
நாட்டரசன் கோட்டையில நாலு பக்கம் பாக்கையில அக்கம் பக்கம் பார்த்தவள சுப்பு, நீ ஆசைப்பட்டு ஐச வாங்கி
ஆ அடுத்து சப்புடி.
நாட்டரசன் கோட்டை நாட்டாவுக்கு பெரிய ஓட்டை.
ஏங்க யூடியூப் சேனல் ஏங்க
எங்க
ஏய் எங்க தூக்கிட்டு பாக்க?
யூடியூப் சேனல் வச்சிருக்காரு கேளுங்க இத.
என்ன
அட சுத்த கல்லு சுருளி கல்லு சுண்ணாம்பு டப்பா, நான் சொன்னேன்னு கோச்சுக்காத மண்ணுன்னா டப்பான்னாலும்
ஏமா ஏமா
தந்தனத்தா ரோட்டுல தயிர் விக்கிற பொம்பளை, உன் தயிர் வேணாம் மயிர் வேணாம் சட்டிய தூக்குடி.
தயிர். ஏய் ஏய்
அதுக்கு வேற ஆளு பாரு.
தயிர் சட்டிய
ஏய்
ஏங்க மைக் செட்டுக்கார இந்த கதை கேட்டீங்களா?
என்ன ஒவ்வொரு ஆளா கூப்பிடுறாங்க.
அட வாங்கி சொல்லு சமண்ண வண்ணாஞ்சரி புடிச்சவனே.
எப்படி எப்படி எப்படி?
ஆமா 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 ஆமா. அட வாங்கி சொல்லு சவனே வண்ணாஞ்சரி புடிச்சவனே வைத்து சொல்றேன் கோயில.
ஹலோ ஹலோ ஆபரேட்டர், இந்தாம்மா இந்தாம்மா, சும்மா.
ஆனா இந்த ஆட்டம் ஆகாதுப்பா.
ஆம்பளை பேசாம செவனே நிக்கிறா. அப்படி போய்கிட்டு இப்படி
அப்புறம் அப்புறம் நாங்க அடுத்து
அப்புறம் கட்டி ஏறிக்கிட்டு என்ன பண்ண நொட்டி புட்டியா வயித்தை புடுங்கி
இப்படி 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 போனீங்கன்னா அப்புறம்
அப்ப
போடுறது.
இந்த அப்படி போனீங்கன்னா பிடிக்க போடுவாங்க நெக்கில.
சும்மா இருங்க. ஹலோ, இதுக்கு முன்னாடி நீங்க செல்ல பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல. அது என்ன பண்ணா இருந்தாலும் பாவனை தூக்கம் வந்தாருங்க.
ஏய் சாந்தி, நானமோ நான் உன்னை என்னவாது பண்ணானா?
பாவாடையா?
ஓ, என்ன நினைச்சுக்கிறீங்க?
உன்னை கையை பிடிச்சனா, கட்டியை பிடிச்சனா, கற்பழிச்சனா?
ஏ, அதுவும் செய்வீங்க நீங்க.
இங்க பார், ஒரு ஆம்பளை பிள்ளை என்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறோமோ பொம்பளை பிள்ளை கொஞ்சம் தலையை கவுந்து போடணும், புரியுதா?
தெரியுதுல, நாங்க தலைய கவுந்து போட்டு போனதா நீ தலை நிமிர்ந்து நிக்க முடியும். ஆனா நாங்க தலை நிமிர்ந்து போனோம்னு வச்சுக்க, நீ தலைய கவுந்து போட்டு தான் போகணும், தெரிஞ்சுக்க.
யாரு யாரு பேசுறா?
முதல்ல முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கய்யா நீங்க.
ஆம்பளை பத்தி நீ தப்பா பேசாத.
பொம்பளை பத்தி நீ தப்பா பேசாத.
ஆண்கள் விட்டு கொடுத்து போய் கெட்டு போனவர்கள்.
யாரு விட்டு கொடுத்து போறது? நாங்க தான், நாங்க தான்.
யாரு விட்டு கொடுத்து போனா? நீ விட்டு கொடுத்து போனியா?
ஆமா.
போட்ட பூனை தரிச்சு போன கொண்டாத விட்டு கொடுத்து போனா ஒழுக்கமா பேசி பழகு.
தங்கராசு
இன்னைக்கு ஒரு பஸ்ல ஏறிட்டா ஒரு நிறமாச பொம்பளை முத பஸ்ல ஏறிட்டா ஒரு பொம்பளை ஐயோ வயித்தை தள்ளிட்டு வருதேன்னு முத முதல்ல இறக்கப்பட்டு இடம் விடுற ஒரு ஆம்பளையாத்தான் இருப்பியா? இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொம்பளைக்கு பொம்பளை இடம் விட்டுருக்கியா? விட்டுருக்கியா?
விடல. ஏன்னு கேக்குறியா?
சரி, அதை கூட விடு.
நீ எதுக்கு அம்மா விடுற?
இம்புட்டு பெண்கள் கூட்டம் உன் பெண் வர்க்கம் தானே, எம்புட்டு பேர் உட்காந்துருக்காங்க உன் பெண் வர்க்கம் தானே.
சரி, ஆமா. ம் ம்
இங்க இருக்கிற உன் பெண் வர்க்கத்துல விட்டு கொடுத்து போறோம் விட்டு கொடுத்து பேசுறீங்க.
ஆமா.
இங்க இருக்கிற உன் பெண் வர்க்கத்துல எத்தனை பேர் உங்க மாமியாவோட உட்காந்து நாடகம் பாக்குறிய? கை தூக்குங்க.
இந்தா எவ்வளவு பேரா உட்கார்ந்துருக்காங்க.
ஒரு பொம்பளை தூக்க தூக்க
ஏன் அவங்களாம் அடக்கத்தில் சிறந்தவர்கள் பெண்கள்.
ஏ புள்ள திட்டம் போட்டு தெரியுது மாமியால, புள்ள மாமியால போட்டு தலை திட்டம் போட்டு தெரியுதுங்க.
அதனால ஏங்க நாங்க அடக்க ஒடுக்கமா தான் இருப்போம். என்ன திட்டம் போடு? அல்ல, அவங்க பாருங்க எவ்வளவு மாமியாக்கள் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க.
கைய தூக்க சொல்லு. நான் என் மாமியா நான் என் மாமியா உட்காந்து தூக்கி பாரு, சோத்துல விஷம் உறுதி.
தூக்கங்களைங்க, அட சும்மா வச்சு தூக்குங்களைங்க. அட தூக்குங்கப்பா, அட தூக்குங்கப்பா.
தூக்கி பாரு. யாரு அந்த ரெண்டு ஏ
என் சிங்க குட்டி சிங்க பெண்மணி தூக்குறாங்க பாருங்க. அங்க பாருங்க, அங்க
அந்த ரெண்டு ஏ அந்த ரெண்டு அந்த மூணு ஏன் ஒத்த கைய தூக்கி இருக்கு தெரியுமா?
ஏன் அங்க பாரு,
எதுக்கு அந்த ஒத்த கையை தூக்கி இருக்கு? இன்னொரு கையை ஏன் தூக்கல தெரியுமா? மாமியாளுக்கு மருமகள் நடந்த சண்டையில அடிச்சு கையை ஒடிச்சிருப்பாங்க. நான் தெரியாது, நீ குடும்பிய பிடிச்சி உருளு போல இருக்க.
நீ கவனிக்கல.
ஆத்தி
அங்க பாரு எத்தனை கை தூக்குறாங்க பாருங்க. இங்க பாருங்க, ரெண்டு கை தூக்குறாங்க.
யாரு இதே நீ ஆண் வரத்துல ஏதாவது கேட்டு பாரு, கேட்டு பார்.
என்ன கேளுங்க, என்ன கேட்க சொல்ற?
நான் என்ன வேணா கேட்டு பார், நீ என்ன சொன்னாலும் செய்வோம்.
என்ன வேணும்? ஏங்க என்ன அமைதியா இருக்காங்க?
ஏழு
ஏங்க தங்கரா சொல்றாப்லைய, நாங்க மாமியா மருமக எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறோமா, ஒத்துமே இல்லையா?
ஆமா, ஒத்துமை இல்ல. நீங்க மட்டும் ஒத்துமை இல்ல. இன்னைக்கு ஒரு ஆம்பளை என்னைக்கு உன் கழுத்துல திரி நாட்டுங்கிற மூணு முடிச்ச போடுறானோ குடும்பம் நாசமா போச்சு. அக்கா தங்கச்சிட்ட பேச முடியல, அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, பெத்த தாய் தம்பிட்ட பேச முடியல. அது வட்டா குத்தம், இது வட்டா குத்தம். புருஷனை முதராத்திரி அன்னைக்கு மஞ்ச பொடியை போட்டு வாட்டிடுறது. மாமா இதுல முண்டை எச்சிக்கல் எடுத்து போய் அப்படியே விழுந்துடுறாங்க. மாமா என்னம்மா அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இவன் நாக்க தொங்க போட்டு அலையிறால, என்னடி சொல்லுடி என்ன சொன்னாலும் கேட்பேன்.
ஐயோ
அப்பத்தான் இந்த பிள்ளை மந்திரத்தை ஓதும். மாமா அத்தா அத்தா என்னடா சொல்லும், அத்தா நீங்க இல்லை என்றால் நான் செத்துருவேன் அத்தா, அப்படி நக்கிருவீங்க செத்து.
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை பார்த்தா அத்தான்றது எதுக்கு?
எதுக்கு?
பாசத்தினால் அல்ல, டோட்டல் வேஷம்.
அப்புறம் நாங்க
ஒரே ஒரு தாலி, டோட்டல் ஆம்பளை லைஃப் காலி.
யோ எதைய பத்தி பேசாங்கிற?
முடி. அத்தான்றது எதுக்குமா?
ஆ ஆ
பாசமா? அத்தானுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கு. அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை புல்லா நான் புடுங்கத்தான், இந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், உன்னை தனி கொடுத்துறவங்க கூட்டுக்கிட்டு ஓடத்தான், உங்க ஆத்தா அப்புறம் அடிச்சு விரட்டத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு சார் சார் என் புருஷ தோட்டத்தான், என் சங்கிலியத்தான், என் நோடியத்தான்றது.
ம் ஐயோ ஐ ஆ ஓ அது உண்மைதானே சொல்லிட்டு இருக்கா? உண்மை சொன்னா உனக்கு வலிக்குதா? சரி, நான் என்னமோ சொன்னீங்கன்னா
ஆமா அத்தான்
எங்களுக்காக இவனும் சொல்றிய, பெரிய தியாகி மாதிரி பேசுறிய. ஏன்னா என்ன தியாகி?
தியாகிதான் தியாகிதான் தியாகிதான்.
ஏன்னா என்ன தியாகின்னு சொல்ற? இங்க பாரு, எங்களை மாதிரி என்ன செஞ்சிருக்க? நாங்க பிறந்ததுல இருந்து எங்களை பொத்தி பொத்தி வளர்த்த அம்மா அப்பா விட்டு வந்திருக்கோம், எங்க ஊரு ஊரை விட்டு வந்திருக்கோம், என் அண்ணன் தம்பி என் உறவினர்கள் எல்லாரையும் விட்டு என்னைக்கு நீ தொட்டு தாலி கட்டினியோ அப்பயே நம்ம புருஷன் கதிதான்.
ஆ ஆனா நீ தெய்வம், உன் புருஷனே விட்டு இங்க வந்திருக்க பாத்தியா?
நீ என்னைக்கு தொட்டு தாலி கட்டுறியோ அதை சொன்னியா? ஏன் புருஷன் விட்டு சொல்ற?
சரி சொல்லு, இங்க வந்திருக்கல நாடகத்துக்கு.
என்னைக்கு நீ தொட்டு தாலி கட்டுறியோ அப்பையில இருந்து எங்க அம்மா அப்பா விட்டு, எங்க அண்ணன் தம்பியை விட்டு, என் ஊரை விட்டு, உரை விட்டு எல்லாரையும் விட்டு கொடுத்த உங்ககிட்ட வந்து இருக்க பாரு.
ஆமா,
நீ இதுவும் சொல்ல, இதுக்கு மேலேயும் சொல்லுவையா?
ஏன் விட்டு கொடுத்து போன?
நீ எங்களுக்காக எதை விட்டு கொடுத்து வந்திருக்க?
ஏன் ஆம்பளை விட்டு கொடுக்கலையா? நான் விட்டு கொடுத்ததுனாலதான் நீ சென்னைய பிடிக்கிற.
என்ன எதை விட்டு கொடுத்த? நான் அதை சொல்லலையா, நான் உறவை சொன்னேனா?
உறவத்தை நான் சொல்றேன்.
ஆஹ் நாங்க எத்தனை உறவை விட்டு கொடுத்து வந்திருக்கோம்.
ஏய்
நீ எங்களுக்காக என்னத்தை விட்டு கொடுக்குற? அது மட்டும் இல்லையா, நீ செத்துட்டேன்னு வச்சுக்கயா.
நான் செத்துட்டா உடனே இன்னொரு புருஷன் புடிச்சிருவானா தெரியாது.
அது மட்டும் இல்ல, கேளியா, நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, உனக்காக பொட்டை அளக்குறோம், பூவை அளக்குறோம், ஒரு நல்ல தேவைக்கு போறத நிப்பாட்டுறோம், ஒரு பட்டு புடவை கட்ட மாட்டோம் தெரியுமா?
இதாண்டி உன் திட்டமே.
நீ எங்களுக்காக எதை இழந்த?
நாங்க உனக்காண்டி நீ இல்லைன்னு வச்சுக்க, டெய்லி நாங்க டாஸ்மாக்லயே குடிச்சு குடிச்சே எங்க உடம்ப போக்குவோம்.
ஆமா, எதை தியாகம் பண்ண? ஐயோ, ஏன்
ஏன் தெரியுமா? நீ செத்துட்டேன்றக்காண்டி கிடையாது, மன வேதனையை போக்கணும்ன்றக்காண்டி.
சந்தோஷ்
இங்க பார், ஒரு ஆம்பளை பையன் கல்யாணம் முடிச்சிட்டா மனைவியை தவிர வேற பொண்ணு நாங்க எதிர்பார்க்கவே மாட்டோம்.
யாரு நீங்க?
ஏன் தெரியுமா? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லவா சாந்தி?
சொல்லு.
இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற ஒரே ஒரு கொடுமை என்ன தெரியுமா? ஒரு பெண்ணு ஒரு புருஷ வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறப்ப எத்தனை டீட்டெயில் விசாரிக்கிறாங்க தெரியுமா புரோக்கர்ட்ட? நான் என் மகளை கொடுக்கணும்னா என் மகளை கட்ட போற புருஷன் ஒத்தாளா இருக்கணும், நாத்தனார் குடும்பம் இருக்கக்கூடாது, கொழுந்தன் குடும்பம் இருக்கக்கூடாது, தனி கொடுத்தன என் மகன் வந்து போயிருவா. இப்படி வர்ற பொம்பளை இத்தனை வகை போட்டு இவளை டீட்டெயிலோட வர்றீங்களே, ஏமா கட்டிக்க போற புருஷனுக்கு அக்கா தங்கச்சி இருந்தா பட்டுக்கிறோம், நாத்தனா முறை செய்ய முடியாது, அண்ணன் தம்பி இருந்தா பட்டுக்கிறோம், கொழுந்தனுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க இப்படி அப்படி வெறுக்கிறீங்களே, ஆம்பளை அப்படியா? இப்ப நீ என் பொண்டாட்டின்னு வச்சுக்க, உனக்கு நாலு அக்கா தங்கச்சி இருந்தாலும் நாங்க கூட்டி வேண்டாம்னு சொல்லுவோம்.
ஓ, எதுக்கு?
ஏன்?
ஏன்
பாசம்மா.
உங்க பாசத்தை பத்தி
நாங்க உன் தங்கச்சி வேணாண்டுவோமா? வேணாண்டுவோமா?
எப்ப எப்படி காத்துக்கிட்டு இருப்ப?
ஏன் தெரியுமா? ஆண்கள் விட்டு கொடுத்து போயே கெட்டு போனவர்கள் தியாகிகள்மா, தியாகிகள்.
ரொம்ப தெரியுது.
ஒப்பற்ற ஜீவன் யார்?
யாரு?
ஆம்பளை மட்டுமே. ஒரு ஆம்பளை குடிக்கிறியா? ஒரு ஆம்ப ஒரு ஆம்பளை ஏன் என்ன சொன்ன?
குடிகார பையன், குடிகார பையன். என்னையா உன்ன சொன்ன? ஏன் வலிக்குது உனக்கு?
எப்பேற்பட்ட தாய்நாடு, தாய் திருநாடு, தமிழ்நாட்டுல பிறந்துகிட்டு ஓத்தா மகளை குடியாரன்ற செருப்பு பிஞ்சு போயிடும்.
ஏன் அப்படி சொல்ற?
தமிழ்ல பேசு.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
குடியாரர் கிடையாது, மது பிரியர்கள்.
அப்புறம் என் அறிவு களஞ்சியமே.
புரியுதா?
என்ன சாப்பிட்ட?
எப்படி கூறுவாய்? மது பிரியர்கள்.
ஓ,
ஆமா, இன்னொரு ஆள் இருக்கா.
என்ன?
ஏய், தான் பொண்டாட்டியை விட்டுட்டு ஊரா பொண்டாட்டிய பாப்பாங்க.
யார் அவங்க?
அவனுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன?
பிறர் மனைவி நோக்காளர்.
ஓ, பாத்து நோக்கு.
நோக்கவே தெரியா. அடுத்து இன்னொரு ஆள் இருக்கா, குத்துக்களுக்கு சேர விட்டாலும் உத்து உத்து பாக்குறவன்.
என்ன? யாரு?
அவனுக்கு பேர் பொட்டை வரிக்கிட்டு வாங்க. நோ, அவனுக்கு பேர் பொட்டை வரிக்கு கிடையாது, பெண்கள் ஆர்வலர்கள்.
ஓ, யார் அவன்?
இன்னொரு ஆள் இருக்கான் பாத்திருக்கீங்களா? இந்த காசை வாங்கிட்டு லைன் பண்ணி விடுவாங்கல்ல, மாமா செருப்பு பிஞ்சு வரலாம்.
மாமா.
யாரை பார்த்து மாமாங்கிறாய்?
அவனை பார்த்தா மாமான்னு சொன்ன?
மாமா கிடையாது.
அப்புறம்
தூய தமிழ் அவருக்கு பெயர் பெண்கள் ஒருங்கிணைப்பாளர்.
பேர்? ஓ, நல்லா இருக்கு.
விளங்காத்தனமா பேசாதீப்பா. இங்க பார், என்னப்ப என்னப்பா
ஐயா வச்சுக்க.
கரெக்டா சூர்யா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா.
ஏ, அப்படியே பொருத்தமா இருக்கியா?
ரேட்டு ஓவரா இருக்குப்பா. அதுக்காக நான் சும்மா இருக்க மாட்டேன்.
நான் சும்மா இருக்க மாட்டேன்.
பச்சா வச்சு செய்வேன்.
நான் செய்வேன்.
சாந்தி
செய்யதான் வச்சிருக்கேன் தங்கராசு.
செய்வேன் செய்வேன்றிய, என்ன செய்வ?
எதை வேணாலும் செய்வேன்.
திறமைய செய்வியா?
நீ செய்வியா?
திறமைய செய்வியா?
திறமை நான் செய்வேன், நீ செய்வியா?
வா மோதி பாப்பா.
பாத்துருவோம், பாத்துருமா.
நீ மோது, எனக்கு பிரச்சனையே கிடையாது.
என்ன பாத்துருமா பாத்துருமான்னு.
நான் ஜெவனே தான் நிப்பேன். ஆனா நான் மோதி நீ தாங்க மாட்டேன் பாத்துக்க. நான் மூத்திரம் குடிக்கிற கண்டுக்குட்டி மாதிரி உரிச்சு விடுவேன்.
ஹலோ தங்கராசு, ஆளை பார்த்து எடை போடக்கூடாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, தெரிஞ்சுக்க முதல்ல.
உன் கடுக நான் எண்ணெய போட்டு பொரிச்சிருவேன் பாத்துக்க.
யாரு நீ?
யாரு
போய விளக்கண்ண
யாரு விளக்கெண்ணெய் திரவிக்கிட்டா தான் நல்லா இருக்கு. வா பாத்துக்கிருவா.
பாத்துருவோம்.
பால் கறக்கிற படம் நாசம் போத்து போறவனே. விளக்கெண்ணெய் திரவி பாலை கறந்தா சரு சருன்னு வரேன். விளக்கெண்ணெய் ரெடியா இருக்கு, நான் வேணா கறந்து பார்க்கவா?
ஏய்,
நீ மூடுப்பா, எனக்கு தெரியாது ஏமாட்ட கறக்கிறதுக்கு. பாத்துக்கிறோம் சூர்யா. டீலிங்னா டீலிங் செய்வேண்ட துணிச்சலுக்கு வந்துட்டேல, செய்வியா?
பாத்துருவோம்.
சத்தியமா?
சத்தியமா போக மாட்டேன்.
இடையில உருவிட்டு ஓடிட மாட்டிய. பரவாயில்ல,
செத்தா சண்டைக்கு சாய்வேன், சாகுவேன். இல்லன்னா மண்டை உடைஞ்சாலும் போக மாட்டேன்.
பாத்துக்கிருவா. அது ஆ பாத்துக்கிருவா. மாமா அல்கேஷ்
டீலா நோ டீலா?
ஓகே
நீங்களுமா மாலை ஒட்டிக்க நிலவுல இருக்கட்டும். அதனால பாப்பா என்ன செஞ்சாலும் செய்வேன் இருக்கு, செய்யுமான்னு தெரியுமா பாப்பா மாமா?
ஓகே.
ஏ சில்லா சில்லா நீ சிலுக்கு சில்லா, நான் பொல்லாதவே மதுரை சில்லா.
ஏ சில்லா சில்லா நீ சிலுக்கு சில்லா, நான் பொல்லாதவே மதுரை ஜில்லா. பத்து வீரல் தீக்குச்சி உன் பட்டு மேனி தீண்டுச்சு. ஏ பத்து வீரல் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு. முத்து முத்தா வேர்த்து போச்சு நேக்கு. ஏ முந்தானையில் உந்தன் மூச்சு காத்து. ஏ சில்லா சில்லா ஏ சிலுக்கு சில்லா, நான் பொல்லாதவே மதுரை ஜில்லா. ஏ அழகேசு மாமா, ரெண்டு லட்சம் ரூபாய் குலுக்கு சீட்டு உனக்கு தாயா விழுந்திருக்கு.
என்னையா மாப்பிள்ள
ஐயா இது இருபத்தஞ்சாயிரம் சீட்டு அப்படித்தான் இருக்கும். அது ரெண்டு லட்சம் சீட்டு முரட்டா இருக்கும். நானும் தந்தே முத்தம் ஒண்ணு, உன் நிழலின் கண்ணமோ சிவக்கும் கண்ணு. ஆஹா மாடு அணைய மாட்டேங்கியா?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இவ்வளவு அப்படி இல்லை மாப்பிள்ள, இவ்வளவு விவரமா இருக்கிய.
ஒருவேளை என்னை காய் அடிச்சுட்டாங்க நினைக்குமோ? ஆமா
முத முத அணையாது, அப்புறம் போக போக அப்புறம் நம்ம தான் ஒதுக்கணும் பயந்துக்கிட்டு.
கெட்டு தரல விட்டு பாத்துக்கிறோமா? மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பற.
என்ன பண்ற?
தாரு தாரு தாமா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத.
எனக்கு எது சௌகரியமோ அதைத்தானே செய்ய முடியும்.
பயந்துட்டேன்.
நீனு நீ பயப்பட்டியா?
ஆமா, இதாவது பயப்படுறதாவது வர்றவன் பயந்து ஓடுன அத்தை உண்டு.
தாரு அந்த பிள்ளைய விவரமா தான் சொல்லுது. நீ பாட்டுக்கு ஒண்ணுமே சொல்லாம பொசுக்குன்னு உட்காந்தா பல்லுகள் பட்டுச்சுன்னா பல்லுகள் பட்டுச்சுன்னா
ஓ பதட்டமா இருக்கா? சரி சொன்னா நீங்க கூட்டுக்கு வந்துருவீங்களே, அதனாலதான் உங்களை சேர்க்காம இருக்கேன். மாலை ஓட்டாங்களே நம்ப முடியாது. சாமி சாமி கொள்ள சாமியா தான் ஆசரம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க.
மச்சடிச்சு வர நேரம் மனமடக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வந்த கிளி பறக்குது.
வீசு வீசு.
அட எடுவட்ட பையல
என்னடா என்னடா
Hello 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 மாப்பிள
புடுங்கிறது வைக்கிறதுல கரெக்ட்.
மாப்பிள இப்படி செய்யாதீங்க.
ஏன்
கொஞ்சம் சுடு சாம்பல் தான் கிடக்கு.
ஐயா அதுல ஒரு இடிக்குது மாமா.
இது மிஸ்டர் அல்கேஷ் மாமா,
சார் சுடு சாம்பல் கிடக்கு, அதை போட்டு போடுவீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
இது ஆட்டம்.
டேய் இது ஆட்டம் இல்லடா.
ஆட்டமா?
எஸ்.
ஓ சிப்பா போடுறா.
ஏ நாசப்பட்டு ஐயோ
சிப்பா
ஏன் வருத்தப்படக்கூடாது இவ்வளவு
கலண்டுருச்சுடா.
சிப்பா போ.
நேரமா?
இது மயிறு முடிக்க ஆட்டம் இல்ல, நாசப்பட்டு போறோம்.
ஏய் அதுக்காண்டி சிப்பா திறந்து ஓட்ட.
அப்புறம் ஜிப்ப போட்டா எப்படி புடுங்கிறது?
அது
அட இப்ப இப்படி ஆட்டம் கலண்டுருச்சு போலடா.
பாப்பா.
இப்ப தூக்கு.
இப்ப தூக்க மாட்டேன், நீ வேற மாதிரி பாப்ப. தண்ணிய போடுவோமா?
அதுக்கு வேற ஆளை பாரியா.
ஏன் வேணா வேணா, ஆட்டை உழைச்சிருவீங்க.